அனைவருக்கும் வணக்கம். ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சோக்கு சங்கர் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்காது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சோக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா உண்மைக்கு புறம்பாக தான் எல்லா செய்தியுமே வந்து பேசிகிட்டு இருப்பார். இப்படி தான் பார்த்தீங்கன்னா சீமானை வந்து ஒரு மிகப்பெரிய வீட்டில் வந்து குடி போயிட்டாரு. வீட்டோட வாடகை வந்து 2 லட்சம் ரூபா. அது மட்டும் இல்லாமல் மாடை வச்சு அவர் வீட்டில் வந்து கிரகப்பிரவேசம் வந்து பண்ணார் அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அவதூறு வந்து பரப்புனார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சீமானை வந்து 50 லட்சம் ரூபாய்க்கு வந்து கார் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் காரை எடுத்து போட்டு இந்த மாதிரி சீமானுக்கு வந்து எங்கேருந்தோ பணம் வருது, சீமான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபியோட கைக்கூலி, சீமான் வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவதூறு பரப்புனதில் நம்பர் 1 ஆள் யார் அப்படின்னு சொன்னாக்கா ஊடகத்தில் நடுநிலை நக்கி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆள் வந்து நக்கிட்டு இருந்தார். ஆனால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆள் பேசுறதை எடுத்து தான் இப்போ பேசுகிறான்னு அதர்ம மனோஜ் இந்த குரூப்பெல்லாம் வந்து பேசியிருப்பான். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வந்து போட்டார். ஏன்னா அப்போ வந்து சவுக்கு சங்கர் வந்து திமுகவுக்கு செம்பு தூக்கிட்டு இருப்பாங்க, திமுக தான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாப்ல. அந்த நேரத்தில் சீமான பேரை அவதூறு பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாய் வந்து சாரி இந்த சவுக்கு சங்கர் என்ன பண்ணுவார் அப்படின்னா தொடர்ந்து வந்து சீமான மேலே வந்து அவதூறு பரப்பிக்கிட்டே இருப்பார். அப்புறம் சீமான ஒரு தடவை மயக்கம் போட்டு விழுந்தப்ப கூட ரொம்ப கொச்சையான ஒரு வார்த்தையை வந்து பதிவு பண்ணார். அதெல்லாம் இந்த ஆள் சொல்கிறத வச்சு தான் அப்போ வந்து யூடியூப் போட்டஸ் அதர்ம மனோஜ் எல்லாம் பேசுவாங்க. அப்போ வந்து இவர் யாருன்னா திமுகவோட அடிமை. இப்போது இந்த ஆள் இப்போ என்ன ட்வீட் போட்டிருக்காங்க, அதே சீமான மேலே வந்து என்ன அவதூறு பரப்புறான் அப்படின்னு சொன்னாக்கா இந்த போட்டோ பாருங்கள், நல்லாச்சு அப்படின்னு சொல்லி title sponsor by G squared. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இந்த ஆள் பேசுறது பூரா எல்லாமே அவதூறுங்கிறதுக்கு இதுவே ஒரு மிகப்பெரிய உதாரணம். இன்னொரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு, இந்த மாதிரி பாக்கியராசன் போட்டிருக்காரு, 2024 பாராளுமன்ற தேர்தல் வருது, அதனால் திரள் நிதி வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் மாதிரி ஜி ஸ்கொயர் பெருமையுடன் வழங்கும் நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி மொத்தமாக வந்து அவங்கள்ட்ட பணம் வாங்கிட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா எகத்தாளத்தோட உச்சமாக எப்படி அதாவது என்னன்னா ஒரு பிராடு பையனோட மொத்த உருவம் தான் இந்த சவுக்கு சங்கர் என்ற இந்த சோக்கு சங்கர். அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்து முடிகிற வரையும் சாட்டை துரைமுருகன் வந்து வச்சு செஞ்சிருப்பார். இவன் வந்து பார்த்தீங்கன்னா படிச்செல்லாம் வந்து வேலைக்கு போகல, பரிசு எழுதிலாம் வேலைக்கு போகலங்க. என்ன பண்ணியிருக்காரு, அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு, அந்த வேலை வந்து ஒரு கிடச்சிருச்சு. அதுலேயும் ஒரு சாதாரண ஒரு ஆட்லி ஒரு கிளர்க்கு. இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து திருட்டு வேலை பண்ணி ஒரு அதிகாரியோட டேப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டு பண்ணது பூரா பக்கா ஃப்ராடு வேலை. இதுவரையும் வந்து அரசியல் விமர்சகர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராடு பைய, ஒன்றா நம்பர் ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறது இந்த சோக்கு சங்கர் தான். சோக்கு சங்கர் தான் நல்லா வச்சு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை வச்சு செய்கிறாரு, செய்யணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜி ஸ்கொயர்டுக்கு வந்து சாட்டை துரைமுருகன் வந்து ஆதரவாக பேசிட்டார், ஆதரவாக பேசிட்டார், ஆதரவாக பேசிட்டான்னு சொல்லி அது ஒரு கும்பல் வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ளே ஆதரவு படிக்கிற மாதிரி வந்துட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எதுக்கும் ஜி ஸ்கொயர்ட்டை வந்து பணம் வாங்கிட்டாரு சீமான்னு சொல்லி சவுக்கு சங்கர் சொல்கிற மாதிரியே நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர் சொல்லி யூடியூப் சேனல்லாம் வச்சு நடத்துகிறவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரை ஏன் எதுக்குறார் சாட்டை துரைமுருகன், அப்போ அவர் வந்து ஜி ஸ்கொயர்ட்ட பணம் வாங்கி விட்டாரா, ஏன்டா ஒருத்தன் வந்து ஒரு உண்மையை சொல்லிட்டான் அப்படின்னா உடனே அவன் பணம் வாங்கியிருப்பான் தான். இப்போ இவங்களுக்குலாம் என்ன அப்படி தெரியுங்களா, இவங்களால வளர முடியலைங்க நாம் தமிழர் கட்சியில். சீமானை வளர்றாரு, அது மட்டும் இல்லாமல் சாட்டை வளர்றாருல, அந்த வைத்தறிச்சலை தான் இவங்கெல்லாம் வந்து புலம்புறாங்களே ஒழிஞ்சு மற்றபடி ஒன்றும் இல்லை. சவுக்கு சங்கருக்கும் இவங்களுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. புரோக்கர். அவர் சீமான் வேணும்னா ஆதரிப்பாங்க, சீமான் வேணும்னா சீமானை வந்து எதிர்ப்பாங்க. அதான் இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.